இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை எங்களுக்கு புரியல. நாங்களும் 2 நாளாக பார்க்குறோம், நீ சரியே இல்லை சொல்லிட்ட. என்ன உன் பிரச்சனை? இங்கே வந்ததுலேருந்து உம்முனே இருக்க, அங்கே என்னதான் நடந்தது?
எதுவும் நடக்கலடி, நான் நார்மலாக தான் இருக்கேன். வேலை முடிச்ச டயர்டு இப்படி உட்காந்துட்டு இருக்கேன், அவ்வளோதான்.
கேர்லி பொய் சொல்லாத, இது நீயே கிடையாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உனக்காக தான் கேம்புக்கு வந்தோம், உன்னால தான் கேம்ப் வந்தோம். ஆனால் எங்கள் கூட பேசவே மாட்டேன். வேலை செய்கிற வரைக்கும் வேலை செய்கிற, அதுக்கப்புறம் இப்போ எங்கன்னா ஒரு மூலையில் உட்காந்துக்கிற. உன்னை தேட வேண்டியதாக இருக்குது, நீ எங்கே இருக்க, என்ன தான் நினச்சிட்டு இருக்க நீ?
ஏய், இந்த காட்டுக்குள்ளே நான் எங்கடி தொலைய போகிற? இருக்கிற கேம்ப் கிட்டே இருப்பேன், இல்லை அந்த ஆறு கிட்டே இருப்பேன், வேறு எங்கடி இருக்கேன் நான்? ஓவராக பண்ணுறீங்க, நான் நார்மலாக தாண்டி இருக்கேன்.
ஏ பாய், என்ன விஷயம் சொல்லு.
ஒன்றும் இல்லை, நான் கொஞ்ச நேரம் இப்படி இருந்துட்டு வரேன், நீங்கள் போங்க.
கேர்லி நீ ரொம்ப பண்ணுற கேர்லி, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
பிரவீன் எங்கள் ஆளையே காணோம்.
அவன் பாய்ஸ் கேங்கோட போய் மெர்ஜ் ஆகிட்டான்.
ஓ ஓகே ஓகே.
சரி பாய், உன் பிரச்சனை என்ன சொல்லு. நான் திட்ட மாட்டேன், கத்த மாட்டேன், எந்த ரியாக்ஷனும் கொடுக்க மாட்டேன். நார்மலாக கேட்குறேன் சொல்லு.
திட்ட மாட்டல்ல, கத்த மாட்டல்ல?
திட்ட மாட்டேன், கத்த மாட்டேன், சொல்லு.
இல்லை, இது வரைக்கும் நான் எங்கன்னா வெளியே போனால் சொல்லாமல் வந்ததே இல்லை. ஃபர்ஸ்ட் டைம் சொல்லாமல் வந்துட்டேன்னா அந்த நிமிஷம் கோவத்தில் அப்படி வந்துடணும்னு தோணிடுச்சு. ஆனால் இப்போ சொல்லாமல் வந்தது தப்புன்னு மனசுக்குள்ளே யோசனையாகவே இருக்குது. அவங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்களோ அப்படின்ற ஒரு குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் அண்ணா கிட்ட சொல்லாமல் வந்துட்டேனேன்ற ஒரு கில்ட் ஃபீல் இருக்குது. அதை எப்படி போக்குறதுன்னு தெரியலை, அதான் யோசனையாகவே இருக்குது. ஒர்க் முடித்தா அதுதான் ஓடுது. ஒர்க்கில் இருக்கும்போது ஒர்க்கில் இருந்துடுறேனா, ஒர்க் முடிஞ்ச உடனே சொல்லாமல் வந்துட்டேனேன்ற யோசனையாக இருக்கா? அதாண்டி திட்டாத.
நான் சொல்லலை பாய், இவ இதை தான் யோசிச்சிருப்பான்னு அப்போவே சொன்னல. எனக்கு தெரியும் இந்த மேடம் இவ்வளோ உம்முன்னு இருக்கும்போதே யோசனை வந்து அங்கே தான் இருக்கும்னு. திருந்த மாட்டியா my boy? ஏன் பாய் இப்படி இருக்க நீ? அப்படியே உன்னை பற்றி யோசிச்சுட்டு இருக்க போகிறாங்க இப்போ அவங்க. என்ன நீ சொல்லாமல் போயிட்டு எங்கே போயிட்ட, காணாமல் போயிட்டேன்னு தேடிட்டு இருப்பாங்க நீ நினைக்கிற. ஏன் பாய், ஏன் இன்னும் முட்டாள்தனமாக இருக்க? அவங்க மாட்டும் அவங்க வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க. ஏன் அவங்க அவங்க ஆளுங்களை கூட கூட சுற்றிட்டு இருப்பாங்க. இன்னும் அவங்க சிங்கிளாக இருப்பாங்க நீ நினைக்கிற. எப்படி உங்கள் அண்ணன் சிங்கிளாக இருக்க மாட்டாங்களோ மற்றவங்களும் சிங்கிளாக இருக்க மாட்டாங்க. புரிஞ்சுக்கோ புரிஞ்சுக்கோ, எல்லாரும் உன்ன மாதிரி கேனையாக இருக்க மாட்டாங்க. புரியுதா? புரியுதான்னு இப்போ நீ அதனால் எங்கள் கூட பேசுகிறத அவாய்ட் பண்ணிட்ட. அது எப்படி உன்னை பற்றி 24 மணி நேரம் நினச்சிட்டு உன் கூடவே இருக்க எங்களை விட்டுடுற? உன்னை நினைக்கிறாங்களா நினைக்கலையான்னு தெரியாது, உன் கூட பேசாமல் இருக்காங்க, உன்னை வெறுக்கிறாங்க. என்ன அவங்கள பற்றி 24 மணி நேரமாக நினச்சிட்ருக்க, அது எங்கள் கூட டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேற, அவங்கள பற்றியே யோசிச்சுட்ருக்க. லூசாடி நீ. அப்போ நாங்கள் கேனையாடி உன் கூடவே இருக்கிறோம், நீ எங்கே கூப்பிட்டாலும் லூஸ் மாதிரி வரோம், நீ என்ன பண்ணாலும் கூட நிற்கிறோம். அப்போ எங்களை பார்த்தா உனக்கு எப்படி தோணுது? எங்களுக்கு புரியல.
நாங்கள் மாட்டும் உன் பின்னாடி தானே திரியிறோம். ஆனால் எங்களை நீ மதிக்க மாட்ற, கண்டுக்க மாட்ற. ஆனால் அவர் என்ன நினைப்பார், அவர் என்ன பண்ணுறாரு, அதையே யோசிச்சுட்டு இருக்கியே, எனக்கு புரியல. ஏய், நான் தான் உங்களை இங்கே பார்த்துட்ருக்கேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு தெரியுது. எல்லாமே நம்ம பேசிட்டு தாண்டி இருக்கோம். நம்ம அந்த டாப்பிக்கை தவிர்த்து மீதி எல்லா டாப்பிக்கும் நீங்கள் நார்மலாக பேசுகிறீங்க. அந்த ஒரு டாபிக் வந்தால் மட்டும்தான் நீங்கள் மூஞ்ச காட்டுறீங்க. நான் என்ன பண்ணட்டும்? இதுக்கு முன்னாடி வரைக்கும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருந்தீங்க. இப்போ ஏன் இப்படி மாறுறீங்க? எனக்கு அதுதான் புரியல. நான் நம்புறல, நீங்களும் நம்புங்களேன்.
பார், இத்தனை வருஷமாக உன் பைத்தியக்காரத்தனத்துக்கு நாங்கள் தீனி போட்டுட்டோமோன்னு யோசிக்கிறோம். இத்தனை வருஷம் நாங்கள் எதுவுமே சொல்லாமல் இருந்தது எங்கள் முட்டாள்தனமோன்னு எங்களுக்கு தோணுது. சரிடி, இத்தனை வருஷம் நாங்களும் நம்பினோம். எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா கூட உன் நம்பிக்கை கெடுக்கக்கூடாதுன்னு நாங்கள் யோசித்தோம். அதனால் நாங்கள் விட்டுட்டோம். ஆனால் இந்த 2 மாதம் அந்த இன்சிடெண்ட், அதுக்கப்புறம் எனக்கு சத்தியமாக நம்பிக்கை இல்லை. புரியுதா? எவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த ஒரு மாதம், எவ்வளோ பெயின், சுற்றி சுற்றி எவ்வளோ வாங்கின, மனசுலேயும் சரி உடம்புலையும் சரி. அதை மறந்துட்டியா நீ? எங்களுக்கு புரியல. நீ மறந்தாலும் நாங்கள் உன்னை மறக்க விடுறதாவே இல்லை. நாங்கள் அதை சொல்லி காட்டிக்கிட்டே தான் இருப்போம். உனக்கு அந்த பெயின் இருந்தால் தான் அவங்களை யோசிக்க மாட்டே. அவங்கள பற்றி யோசிக்காத, 2 பேருமே தூக்கி போடு நாங்கள் சொல்லிட்டோம். அவ்வளோதான். உனக்கு அவன் அண்ணனும் இல்லை, அவன் எவனும் இல்லை, அவ்வளோதான். ஞாபகம் இருக்கட்டும், சொல்லிட்டேன். பேசாமல் வந்துட்டேன், சொல்லாமல் வந்துட்டேன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்னு வெய்யு, நாங்கள் மட்டும் கிளம்பி போயிட்டே இருந்துருவோம், பார்த்துக்கோ.
சரிடி, யோசிக்க மாட்டேன், ஃபீல் பண்ண மாட்டேன். போதுமா? ஜாலியாக பேசலாம். நான் எதுவும் யோசிக்கல.
Love you D girly.
Love you Dodi.
நிஜமாக கேர்லி, நாங்கள் உன் லைஃப்பை கெடுக்கணும்னு நினைக்கல. நீ ஏமாந்துட வேணான்ற பயம் எங்களுக்கு அதிகமாக இருக்குது கேர்லி. அதனால தான் நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு நிஜமாகவே துளி கூட இப்போ அவர் மேலே நம்பிக்கை இல்லை கேர்லி. இவ்வளோ நாள் நாங்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு தானே இருந்தோம். என்றைக்குனா நாங்கள் உன்னை விட்டு கொடுத்துருக்கோமா யாருக்கிட்டனா? எங்களுக்கே இப்போ நம்பிக்கை போயிடுச்சு கேர்லி. எங்களுக்கு சுத்தமாக 0.1% கூட இப்போ நம்பிக்கை இல்லை கேர்லி. இவ்வளோ நாள் உன்னோட நம்பிக்கையினால் நாங்கள் ஒரு 90% நம்பிட்டு இருந்தோம். 10% எங்களுக்கு நம்பிக்கை இல்லைனாலும் உன் நம்பிக்கையை கெடுக்கக்கூடாதுன்னு உனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ நாங்களும் சப்போர்ட் பண்ணி உன்னை முட்டாளாக்கக்கூடாதுன்ற பயம் எங்களுக்கு வந்துடுச்சு கேர்லி. கூட இருந்து நாங்களே கெடுக்கிறோமோ அப்படின்னு யாரும் சொல்லிடக்கூடாதுல்ல, அதை நாங்கள் யோசிக்கிறோம் கேர்லி. சரிப்பட்டு வராது கேர்லி, புரிஞ்சுக்கோ கேர்லி. வா, 10 மினிட்ஸ் தனியாக யோசித்து எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வா, வந்து படு வா, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரிடா, நான் எதையும் யோசிக்கல. நீங்கள் போய் படுங்க. நான் 10 மினிட்ஸ் நிஜமாகவே 10 மினிட்ஸ் ரிலாக்ஸ் ஆகிட்டு வரேன்.
பாய், அவளுக்கும் நமக்கும் கொஞ்சம் வருஷம்தான் பழக்கம். அவள் சொல்கிற, அவள் புரிஞ்சுக்கிறா, நீ ஏன் களி புரிஞ்சிக்க மாட்டேற? எனக்கு புரியல பாய், புரிஞ்சுக்கோ பாய்.
அதே தாண்டி நானும் சொல்கிறேன். அவள் என்ன எம்பிபிஎஸ்லேருந்து தான் நமக்கு பழக்கம். ஆனால் நீ குழந்தையிலேருந்து அவரை பார்த்துட்ருக்க. நீ நானும் ப்ரீகேஜிலேருந்து ஃப்ரெண்ட் தெரியும்ல. குழந்தையிலேருந்து நீ அவரை பார்த்துட்ருக்க. அவர் குழந்தையிலேருந்து என்னை எப்படி பார்த்துட்ருக்காருன்னு உனக்கு தெரியும்.
அவர் என்ன எப்படி பேம்பர் பண்ணுவார், எங்கள் அண்ணன் என்னை எப்படி பார்த்துக்கிறான், நான் அவங்க கூட எப்படி இருந்தேன், எல்லாமே உனக்கு தெரியும். ஏன் அவர் இங்கேருந்து கிளம்பும்போது என்ன நடந்துச்சு, என்ன சொன்னார், எல்லாம் உனக்கு தெரியும். நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்ற? அவள் புரிஞ்சிக்கலைன்னா அது வேறு, எல்லாமே பார்த்த நீ ஏன் புரிஞ்சிக்க மாட்ற? எனக்கு அது தாண்டி கோவம் வருது. மற்றவங்க யார் என்ன பேசினாலும் எனக்கு பிரச்சனை இல்லடி. நீ பேசுகிறது தாண்டி எனக்கு வலிக்குது. நீ மட்டும் பேசுகிறது தாண்டி எனக்கு வலிக்குது.
ஏய், நான் பொறுமையாக சொல்கிறேன், நீ கேளு. நான் ஒத்துக்கிறேன், இங்கேருந்து இங்கே நடந்த விஷயம் எல்லாமே உண்மை. அவர் இங்கே இருந்தார் தெரியுமா, அது வரைக்கும் நான் உண்மை, அது வரைக்கும் நான் சத்தியமாக ஒரு சந்தேகப்படலை. இங்கேருந்து போனார்ல, அப்போ கூட நான் சந்தேகப்படலை. ஆனால் அதுக்கப்புறம் உன் லைஃப் ஒரு விஷயம் மாறி இருக்கு பார்த்தியா, அது எனக்கு நம்புகிற மாதிரி இல்லை. சரிம்மா, நீ 12th first எல்லாமே முடிச்சிட்டியம்மா, இப்போ உன் படிப்பு என்னம்மா கேடும் எனக்கு புரியல. இதுக்கப்புறம் நீ என்னம்மா படித்து என்னம்மா ஸ்டேட் ரேங்காம்மா வாங்க போகிற? சரி, அந்த ரேங்க் வாங்கினே அப்போ ஒரு விஷ் இல்லை, ஆசைப்பட்டதை ஜாயின் பண்ணியே அப்போ ஒரு விஷ் இல்லை. எனக்கு புரியல. ஆல் the best அப்படின்னு சொல்கிறதுல உன் படிப்பு என்ன கேட்டோன்னு எனக்கு தெரியல. இதோ நீ பேசு பேசுன்னு பைத்தியக்காரத்தனமாக தனக்கும் கெஞ்சிரி, அதை நீ யோசிப்பேன்னு அவங்களுக்கு யோசிக்க மாட்டாங்களா? இது இப்படி உட்காந்து யோசிச்சுட்டு இருக்கியே, இது மாதிரி நீ யோசிச்சுட்டே இருந்தால் உன் படிப்பு கேட்டோன்னு அவங்க யோசிக்க மாட்டாங்களா? ஏன் பேசல ஏன் பேசல ஏன் பேசலன்னு தினைக்கும் பைத்தியக்கார மாதிரி யோசிச்சுட்டு இருக்கியே, அப்போ இதெல்லாம் உன் படிப்பு கெடலை. யோசிச்சாலும் எடுத்துடுறதானே. எனக்கு புரியல. அப்படி கெஞ்சிட்டே இருந்தால் படிப்பு கெடாது, அவங்க பேசுறதுனால படிப்பு கெட்டுரும். எனக்கு இந்த லாஜிக் புரியலடி, கொஞ்சமாவது யோசிடி. சரிடி, எல்லாம் விட்டுரு, எல்லாத்தையுமே விட்டுரு. நம்ம தெரியாமல் ஒருத்தரை தள்ளி விட்டுட்டோம்னா கூட ஒரு நிமிஷம் அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு நின்று பார்த்துட்டு போவோமா இல்லையா? யாரோ ஒருத்தரை கூட நம்ம அப்படி விட்டு போக மாட்டோம். ஆனால் இடிச்சிட்டு போனது உண்மை. திரும்பி பார்த்தாங்களா? எனக்கு புரியல, அந்த ஒரு விஷயந்தான் புரியல. உங்கள் வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறவங்க என்ன எமர்ஜென்சியில் கிளம்புவாங்க எனக்கு தெரியல. சரி, ஏதோ ஒரு எமர்ஜென்சியே இருக்கட்டுமே, உன்னை மீறியாரி அந்த எமர்ஜென்சி எனக்கு புரியல. அந்த ஆக்சிடென்ட்னால எத்தனை பேர் உன்னை கழுவி ஊற்றிருக்காங்க, எவ்வளோ கலாச்சிருக்காங்க, எவ்வளோ பிரச்சனை நீ ஃபேஸ் பண்ண. ஏன் அந்த ஸ்டாப் பண்ண அந்த ரெண்டு பிரச்சனையும் யாரால் திருப்பி ஸ்டார்ட் ஆச்சு? இவங்க ஆக்சிடென்ட்க்கு அப்புறமா தானே. கஷ்டப்பட்டு நிறுத்தி வச்சதை திருப்பி பிரச்சனை உருவாக்குனது யார் சொல்லு? இவ்வளோ ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணியிருக்கியே, ஒன்றாவது அவங்களுக்கு தெரியுமா? இல்லை சால்வ் பண்ண கூட தான் இருந்தாங்களா? இல்லைல்ல. இன்னும் ஏண்டி நம்புற? எனக்கு புரியலை. போதும், உன் முட்டாள்தனத்தை இத்தோடு தூக்கி போடு, அவ்வளோதான் நான் சொல்வேன். இன்னொரு வாட்டி அவர் என்ன தான் நினச்சிட்டு இருக்காரு, உன்னை தான் நினச்சிட்டு இருக்காரு, ஏதாவது சீன் போட்டுட்டு இருந்தேன்னு வையேன், நானே வேறு முடிவு எடுத்துருவேன், பார்த்துக்கோ. உன் லைஃப்பில் அவர் கிடையாது, அதை விட அவர் லைஃப்பில் நீ கிடையாது. அதை புரிஞ்சுக்கோ. உன் மூளையில் இருக்கிற மூளைன்னு ஒன்று, அதில் ஏற்றிக்கோ.
செல்லம், எனக்கு கொஞ்ச நாள் டைம் கொடு. நான் உனக்கு எல்லாத்தையும் புரிய வைக்கிற ப்ரூவ் பண்ணுறேன். சத்தியமாக ப்ரூஃப் பண்ணுறேன், என்னை நம்பு.
என்னால் ப்ரூவ் பண்ண முடியலன்னா நீ சொல்கிறத நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் நான் 100% நம்புகிறேன், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எந்த நம்பிக்கைன்னு நீ கேட்டீங்கன்னா எனக்கு தெரியாது, அது என் உள்ளுணர்வு சொல்கிறது. எனக்காக மட்டும் தான் அவர் இருக்காருன்றது என் உள்ளுணர்வு சொல்கிறது, அவ்வளோதான். என்னால் அதை மட்டும்தான் சொல்ல முடியும். ஏன் எப்படி அந்த கேள்விக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை. உன்னோட அந்த கேள்விக்கான பதிலை நான் உனக்கு கூடிய சீக்கிரம் புரிய வைக்கிறேன், அவ்வளோதான் என்னால் சொல்ல முடியும். எப்படின்னு என்னை கேட்காத, ஆனால் நீயே அவரை விட்டுறாதடின்னு சொல்கிற அளவுக்கு நான் புரிய வைக்கிறேன். உன் வாயில் அதை சொல்லுவ, இதை நான் நம்புகிறேன்.
பாய், நான் அவரை விட்டுறாதுன்னு அந்த காமெடியும் நடக்காது பாய். சரி, உன் ஆசைக்கு நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் சொல்கிறேன், அது வரைக்கும் அவரை பற்றி பேசி எங்களை வெறுப்பேற்றாத. இப்படி உம்முன்னு இருந்து எங்களை வெறுப்பேற்றாத.
சரி, ஒரு 10 மினிட்ஸ் கொடு, நான் கொஞ்சம் நார்மலாகிட்டு என்னோடய இதெல்லாம் தூக்கி போட்டு நான் நானாக வரேன், போதுமா? நீங்களும் அவரை பற்றி என்கிட்ட குறை சொல்லாதீங்க, நீங்கள் அதை விட்டுருங்க, அப்போ தான் நான் யோசிக்காமல் இருப்பேன்.
சரி, நான் அவரை மறந்துட்டேன்.
அப்போ ஓகே, 10 மினிட்ஸில் நானும் ஓரமாக வச்சுட்டு வரேன்.
ஓகே, நான் உள்ளே வெயிட் பண்ணுறோம், வா.
கேட்டு செல்லக்குட்டி, go.
Love you my boy.
Love you D செல்லக்குட்டி. இவங்களுக்கு எப்படி புரிய வைப்பேன்? ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. எனக்கு தெரிஞ்சு செமினார் போனால் தான் இது எல்லா குழப்பத்துக்கும் ஒரு முடிவு கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் செமினார் போகிறேன்னு சொன்னாலே கத்துவாளுங்க போல இருக்கே. ஆனால் வேறு வழி இல்லை, செமினார் போய் தான் ஆகும். இல்லைன்னா இந்த பிரச்சனைக்கு இந்த ஜென்மத்தில் தீர்வு கிடைக்காது. ஆனால் அத்தான் ஒன்று மட்டும் சொல்கிறேன், எனக்கு இருக்கிற கோவத்துக்கு நேரில் மாட்டினீங்கன்னு வையேன், எப்படி இழுத்து போட்டு அடிப்பேன்னு எனக்கே தெரியாது. அந்த அளவுக்கு கோவம் இருக்குது. கையில் மாட்டினீங்கன்னு வையேன், ஒரு உருட்டுக்கட்டை மட்டும் கிடைக்கட்டுமே, துரத்தி துரத்தி தெரு தெருவாக துரத்தி அடிப்பேன். 8 வருஷ காண்டு எனக்கு அவ்வளோ இருக்கும் உங்கள் மேலே. ஒவ்வொருத்தர்கிட்டையும் வாங்கி கட்டின கோவத்துக்கு நீங்கள் மட்டும் மாட்டினீங்கன்னு வைங்களேன், புலம்ப தான் முடியும், ஒன்றும் பண்ண முடியாது அவளுக்கு சொல்கிற மாதிரி. சரி உள்ளே போகலாம், இல்லைன்னா திருப்பி வந்து கத்துவாளுங்க, இது வேலைக்காகாது.
என்னதாண்டா உன் பிரச்சனை? ஏன் இப்படி பண்ணுற? எனக்கு புரியல.
அதே தாண்டா நானும் கேட்குறேன், என்னதான் உன் பிரச்சனை? ஏன் இந்தியாவுக்கு என்னையும் போக விட மாட்டேற, நீயும் வர மாட்டேற? என்னதாண்டா உன் பிரச்சனை? கிளம்பலான்றல, எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கு, எனக்கு புரியல.
டேய், இன்னும் 2 டேஸ் பொறுத்து கூட நம்ம கிளம்பிடலாம், புரிஞ்சுக்கோ.
ஏன் 2 டேஸ் 2 டேஸ் சொல்லிட்டு தான் இருக்கேன். 2 டேஸ் தான் போயிட்டு இருக்கே தவிர நீ அதை பண்ணவே மாட்டேடா. எனக்கு கோவம் ஏறுது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
சரி, நாளைக்கு நாளைக்கு மட்டும், புரியுதா?
தயவு செஞ்சு வெளியே போயிடு, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். சும்மா வெறுப்பேற்றிட்டு இருக்க போயிடு. எனக்கு ஒன்று பார்த்தாலே கோவமா வருது.
சரிடா, நான் போகிறேன், நீ எதையும் யோசிக்காத, நாளைக்கு கிளம்பலாம், அவ்வளோதான் சொல்வேன்.
இன்றைக்கி என்ன பஞ்சாயத்து வைக்க போகிறானோ ஒன்றும் புரியலையே. டெய்லி கிளம்புறேன் கிளம்புறேன் கிளம்புறேன்னே வெறுப்பேற்றுறானே. இவனை சமாளிக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகுதே. இன்னைக்கு எனக்கு தெரிஞ்சு சமாளிக்க முடியலன்னா ஒன்றும் பண்ண முடியாது. வர கேஸோ என்னோ ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. இந்தியாவுக்கு போகும்போதே பிரச்சனையோடையா போகணும், புரிஞ்சிக்க மாட்டானே. இவங்களை விட்டு இப்போ போகவும் முடியாது, லீவும் போட முடியாது. இப்போ டைட் ஷெடியூலாக இருக்குது. இவனை என்ன பண்ணால் தீராது. சரி, இவனை மட்டும் 2 நாள் லீவ் போட்டு அனுப்பி வைக்கலாம், நம்ம இங்கே இருக்கலாம்னு பார்த்தா தனியாக போனால் என்ன பிரச்சனை பண்ணிட்டு வருவான்னு வேறு தெரியலையே. போகிறவன் வருவானான்னு வேறு தெரியலையே, எங்கே போவானோன்னு தெரியல. இவ்வளோ குழப்பத்துக்கு நடுவில் எப்படி இவனை விடுறது? இந்த நேரம் பார்த்து தானே எல்லாரும் ட்ரைனிங்க்கு போனோம், ஒருத்தர் கூட நம்ம கூட இல்லாமல் போயிட்டாங்களே. அப்படி யாராவது இருந்தால் கூட ஆல்டர்னேட்டிவாக அவங்கள அனுப்பியிருக்கலாம், இல்லை அவங்கள இங்கே வச்சுட்டு நம்ம போயிருக்கலாம். எதுவுமே பண்ண முடியாமல் போய் இவனை இன்னைக்கு எப்படி சமாளிக்கிறது? அவளை எப்படி காண்டாக்ட் பண்ணாலும் அவளுக்கு காலே போக மாட்டேங்குது. அவள் இந்த நேரத்தில் தானே கேம்புக்கு போகணும். அதை சொல்லியும் என்ன பண்ணுறது? அது வெறுத்து போயிருக்கு. அதுக்கிட்ட அப்போவே ஒரு வார்த்தை பேசியிருந்தா இவ்வளோ பிரச்சனை இல்லை. பண்ணுறதெல்லாம் பண்ணிவிட்டு இப்போ பேசணும் பேசணும்னு எப்படி பேச முடியும்? அதுவும் எனக்கு புரியல. ஐயோ வரான் போல இருக்கே. ஆ வாடா, என்ன சீக்கிரமாக வந்துட்ட போல, டியூட்டி முடிஞ்சு.
இன்னைக்கு என்ன கதை சொல்ல போறீங்க? இன்னைக்கு இந்தியா போகலாமா இல்லை என்ன கதை சொல்ல போறீங்க சொல்லுங்க.
டேய் நாளைக்கு டிக்கெட் போடுற, கிளம்புறோம், அவ்வளோதான், போதுமா?
இது எப்படி நேற்று மாதிரி ஒரு பொய்யா இல்லை நிஜமாவேவா?
இப்போதைக்கு இவனை சமாளிக்கிறத சொல்லுவோம், அப்புறம் பார்த்துக்கலாம். ஆமாண்டா சொல்லிட்டேன் டிக்கெட் போட சொல்லி. எனக்கு ஓகே ஆகலை. ஆஃபீஸில் இருக்கவங்க மூலமாக அங்கே ஆளுங்கிட்ட பேசி டிக்கெட் போட சொல்லியிருக்கேன். எல்லா டிக்கெட்டும் ஃபுல்லாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்து போட சொல்லியிருக்கேன். போதுமா? போட்டு மெசேஜ் வரும், மெசேஜ் வந்தோடனே காட்டுறேன். எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. இன்றைக்கி தான் நீ எந்த மீட்டிங்கும் அட்டன் பண்ணல, எல்லா மீட்டிங்கும் நான் அட்டன் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டேன். எனக்கு தலை சுற்றுது, எனக்கு பசிக்குது, எனக்கு டயர்டாக இருக்குது, என்னால் சமைக்க கூட முடியாது. எனக்கு எதாவது சமைச்சு கொடு, இல்லைன்னா நான் இங்கேயே மயங்கி விழுந்துருவேன், அவ்வளோதான்.
என்னடா சொல்கிற, பசிக்குதா?
ஆமாம், எல்லா மீட்டிங்கும் நான் அட்டன் பண்ணால் எனக்கு பிரேக்கே கிடைக்கல. ஒன்று நீ ஒன்று நான் போயிருந்தால் கரெக்டாக இருந்திருக்கும். நீ தான் மூஞ்ச தூக்கி வச்சுட்டு கேபின்லேருந்தே வெளியே வரலையே. அப்புறம் எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு தலை சுற்றுது, தயவுசெய்து ஏதாவது சமைச்சு தர முடியுமா, இல்லை நான் மயங்கி விழவா?
டேய் 10 மினிட்ஸ் கூட நான் எதாவது சமைச்சு எடுத்துட்டு வரேன். பைத்தியக்காரா, ஏதாவது சாப்பிட வேண்டியதானே, வந்து குரல் கொடுக்க வேண்டியதானே. உன்னையமா சாப்பிடாம மீட்டிங் அட்டன் பண்ண சொன்னது? முட்டாள். இரு, நான் போய் சமைச்சிட்டு வரேன்.
இந்த செகண்ட் சமாளிச்சிட்டேன். இன்னும் 5 நாள் இருக்கே அவள் கேம்ப்பு முடிய. அச்சோ, என்ன எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியலையே. நாளைக்கு டிக்கெட் வந்துச்சான்னு கேட்பானே. என்னால் முடியல, இவங்கக்கிட்ட என்னால் முடியல, முடியவே முடியல. கடவுளே, இதுலேருந்து ஏதாவது ஒரு வகையில் எங்களை காப்பாற்றி விட்டுற, உன்னை கெஞ்சி கேட்குறேன். உன்னால் மட்டும்தான் முடியும். ஏதோ ஒரு வகையில் எங்களை காப்பாற்றி விட்டுரு ப்ளீஸ்.